ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் to my சுவை உறவுகளே. Welcome back to Machu spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் பார்க்க போகும் ரெசிபி தக்காளி சாதம். அதுவும் தயிர் சேர்க்காம சூப்பராக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு நிறையவே காமிக்கிறீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஸ்டெப் 1க்குள்ளே போகலாம். அதுக்கு நாம் 3 குவளை அரிசி எடுத்து 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து பச்சை அரிசியெல்லாம் பயன்படுத்தலை. நார்மலாக நம்ம வந்து அன்றாடம் சமையலுக்கு என்ன அரிசி பயன்படுத்துவோமோ அந்த அரிசி தான் நான் பயன்படுத்தியிருக்கேன். நம்ம வந்து அரிசி ஊற வைக்கும் போது அந்த தண்ணி வந்து முழுசாக அந்த அரிசியை கவர் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி நிரப்பி நம்ம தண்ணியை வச்சாதான் அந்த அரிசி நல்லா ஊறும். அப்படியே 20 நிமிஷம் விட்டுறலாம். வாங்க ஸ்டெப் 2க்குள்ளே போகலாம். அதுக்கு நாம் ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது கூடவே 2 பட்டையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அன்னாசி பூவையும் ஆட் பண்ணிக்கலாம். 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த அரோமா வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண அது எல்லாத்தோட வாசனையும் நம்மளால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இந்த இடத்துல நான் நீட்டமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். 5 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை எல்லாத்தோடையுமே அந்த வெங்காயம் நல்லாவே மிங்கல் ஆகணும். அதே மாதிரி அந்த எண்ணெய் எல்லாத்துலேயுமே படிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நம்ம கிண்டக்கூடாது. ஒரு கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும். அதாவது வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் மங்கி நமக்கு காணப்படும். அந்த இடத்துல வந்து நாம் 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நாம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதோட அந்த பச்சை வாசனை போகணும், நல்லாவே போகணும். அதில் வந்து அந்த பச்சை வாசனை இருக்கவே கூடாது. அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூடவே நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த 7 தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தக்காளி எல்லாத்தையுமே சுற்றுற வந்து தோல் நீக்கிட்டேன். அதில் எந்த தோலையுமே நான் வந்து விடலை, நல்லாவே தோல் நீக்கிட்டேன். ஏன்னா தக்காளி சாதத்தில் நம்ம வந்து தோலோட தக்காளியை ஆட் பண்ணும்போது தோல் பிரிஞ்சு வரும். அதனால் பசங்க சாப்பிடும் போது அது வந்து வயிற்றுல போய் ஒட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் தோலை வந்து முழுதுதாமே நீக்கிட்டேன். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஸ்டவ்வை கொஞ்சமாக ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா தக்காளியோட சாறு எல்லாமே கீழே வரும். அதனால் நம்ம வந்து ஸ்டவ்வை பயப்படாமல் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நமக்கே வந்து அந்த ஸ்டேஜ் தெரியும். அந்த சாறு கொஞ்சம் கொஞ்சமாக வற்றும் போது நம்ம என்ன பண்ணணும், ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு கொண்டுட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், அந்த தக்காளி வெங்காயமும் எவ்வளோ அழகாக வதங்கியிருக்குன்னு. 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா, 3/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த மசாலாஸ் வந்து அந்த தக்காளி கூடையும் அந்த வெங்காயம் கூடையும் பச்சை மிளகாய் கூடையும் நல்லாவே சேரணும். அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அது எதுவுமே வந்து பேனில் அப்படியே ஒட்டாது. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமுக்கு கொண்டு போகாதீங்க. கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒட்டிடும். ஸோ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால அது எவ்வளோ அழகாக அந்த மசாலாஸ் எல்லாமே அது கூட ஒட்டி அழகாக வரும். நம்ம எடுத்தோம்னா அந்த பேன்லேருந்து அப்படியே மேலே வரும். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி சாதத்துக்கான மசாலாவை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஊற வச்சுருந்த அரிசிக்கு போயிடலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அரிசி பாருங்கள் எவ்வளோ அழகாக ஊறி இருக்குன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு 2 தடவை அரிசியை நல்லா அலசி எடுத்துக்கலாம். வாங்க ஸ்டெப் 3க்குள்ளே போகலாம். இப்போ நான் ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு பண்ண எல்லா மசாலாவையும் இந்த ப்ரெஷர் குக்கருக்கு நான் மாற்றிக்கிட்டேன். நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம், ஏன் நீங்கள் இதிலே பண்ணியிருக்கலாமே, ஏன் வந்து நீங்கள் தனியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலாஸ் எல்லாத்தையும் ப்ரெஷர் குக்கரில் போடுறீங்க அப்படின்னு நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நான் ஏன் அதை பண்ணுறேன்னா, உங்களுக்கு நான் பண்ணுற வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கணும், அதுக்காக தான் நான் வந்து அதை பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அந்த மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ண அப்புறமா நம்ம இதில் எடுத்து வச்சிருந்த அரிசியை ஆட் பண்ணிடலாம். நல்லா எப்படி சொல்கிறது, மெதுவாக கிண்டி விடுங்க. நீங்கள் அழுத்தி கிண்டினீங்கன்னா நம்ம ஊற வச்சிருந்த அரிசிகள் வந்து சிம்பிளாக உடையும். ஸோ அதனால மெதுவாக அந்த மசாலாஸ் எல்லாமே அந்த அரிசியோட சேர்ற மாதிரி கிண்டி விட்டுட்டு, நான் வந்து 3 கோலை அரிசி எடுத்திருந்தேன். அதனால எந்த கோலையில் நான் வந்து அரிசியை அளந்து எடுத்திருந்தேனோ அதே கோலையில் தான் 6 கோலை தண்ணி அளந்து நான் ஊற்றிக்கிட்டேன். ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க சுவை உறவுகளே, எந்த கோலையில் நம்ம அரிசி அளந்து எடுக்கிறோமோ அதே கோலையில தான் நம்ம தண்ணியும் அளந்து எடுக்கணும். நல்லா கிண்டி விட்டதுக்கு அப்புறமா நாம எடுத்து வச்சிருந்த 2 டேபிள் ஸ்பூன் உப்பை இது கூட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் எந்த கோலையில 3 கோலை அரிசி எடுத்தனோ அதே கோலையில தான் 6 கோலை தண்ணி எடுத்து இப்போ நான் ஊற்றிருக்கேன். நான் வந்து ப்ரெஷர் குக்கரோட மூடி யூஸ் பண்ணலை. நீங்கள் இதிலே பார்த்துருப்பீங்க, ப்ரெஷர் குக்கரோட மூடி நான் யூஸ் பண்ணலை. நான் வந்து நார்மலான மூடி தான் யூஸ் பண்ணேன். அதை நான் 20 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சேன். ப்ரெஷர் குக்கர் மூடி யூஸ் பண்ணாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் அதில் இருக்கிற விசிலையும் கேஸ்கட்டையும் ரிமூவ் பண்ணிட்டு தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த தக்காளி சாதம் வந்து ரெடி ஆகிருக்கு. அந்த தக்காளி எல்லாம் எவ்வளோ அழகாக ஒட்டியிருக்குன்னு. நீங்கள் வந்து ஆற வைக்கணுமா இல்லை அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணுமான்லாம் கேட்டிங்கன்னா நோ வரிஸ், அப்படியே எடுத்து சாப்பிடுங்க. சூப்பராக இருந்துச்சு சுவை. நான் வந்து இதை சிக்கன் சம்பாலோட நான் வச்சு சாப்பிட்டேன். கோம்போக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுத்துருப்பேன், பாருங்கள். இது வந்து மொத்தம் 5 பேர் சர்விங் பண்ணலாம். அவ்வளவுதாங்க சுவை உறவுகளே. அருமையான சுவையோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.